2024 பிரான்ஸ் தலைநகரில் பாரிஸில் கோடைக்கால ஒலிம்பிக் போட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின முழு தகவலை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரம் வாங்க. ஒலிம்பிக் போட்டியில் என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, என்ன மாயாஜாலங்கள் பண்ணியிருக்காங்க, நம்ம இந்தியா சார்பாக எத்தனை பேர் கலந்துருக்காங்க, நாம் இது வரைக்கும் எவ்வளோ தங்கம் வின் பண்ணியிருக்கோம், எவ்வளோ வெள்ளி வின் பண்ணியிருக்கோம், மொத்தமாக எவ்வளோ பதக்கம் வின் பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவல் நம்ம பார்க்கலாம். எந்தெந்த நாடுகளை இந்த ஒலிம்பிக் போட்டியிலேருந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்ற தகவலையும் பார்க்கலாம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கோடைக்கால ஒலிம்பிக் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜூலை 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க விழா வந்து துவங்கியிருக்காங்க. ஸோ இந்த தொடக்க விழாவை பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடக்க விழா நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீருக்கு மேலே, அதாவது ஒரு ஆற்றங்கரையோரம் தான் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு மேலே தான் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்திருக்காங்க. ஸோ பாரிஸின் மிக புகழ்பெற்ற சீன் நதிக்கரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியோட தொடக்க விழா வந்து நடந்திருக்கு. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா பாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்கவும் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் நடக்க போகிறதால அங்கே வந்து மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடும் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான சூழ்நிலையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உலகத்திலிருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்காக, இந்த போட்டியெல்லாம் கண்டுகளிக்கிறதுக்காக உலகிலிருந்து பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸில் குவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விழா கோலமாகவே மாறி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ 4 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக் போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி பாரிஸில் 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. ஸோ 100 ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பாரிஸில் நடக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான விஷயமா பார்க்க பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா இங்கே பங்கேற்றிருக்கக்கூடிய வீரர்கள் கிட்டத்தட்ட இந்த ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா 10,500 வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்காங்க. மொத்தமாக வந்து 18 நாள் 32 விளையாட்டுகள், 329 போட்டிகள் வந்து நடத்தப்போகுது. ஸோ நடக்கப்பட உள்ளது. ஸோ பாரிஸ் நகரம் இது மட்டும் இல்லாமல் பிரான்ஸ் மற்ற பகுதியிலும் கிட்டத்தட்ட 16 நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டி நடக்க போகுது. ஸோ இந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேருந்து எல்லா நாடுகளும் சேர்ந்த வீரர்கள் வீராங்கனைகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த போட்டியில் கலந்துருக்காங்க. ஸோ இந்தியா மீது ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெரிய வந்து எதிர்பார்ப்பு வந்து பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் இந்த ஒலிம்பிக் போட்டிக்காக நம்ம இந்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் கடந்த முறை போன அந்த ஒலிம்பிக் போட்டிக்காக 5 கோடி ரூபாய் மட்டும்தான் ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ஒலிம்பிக் போட்டிக்காக சிறப்பு கவனத்தை வந்து பாராளுமன்றத்தை வந்து சொன்னதால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒலிம்பிக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், நிறைய தங்க பதக்கங்கள் வந்து நம்ம வெல்லணும், இந்த அளவுக்கு நம்ம பதக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், தரவரிசையிலும் நம்ம ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்ற விஷயம் முன்னெடுக்கப்பட்டதால் இந்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டிக்கான வீரர்கள் தேர்வு செய்வாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கான ஸ்பான்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிக எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400 கோடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை இந்த ஒலிம்பிக் போட்டிக்காக போன இந்திய வீரர்களுக்காக வந்து நிதி ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ இதன் மூலியமாக கடுமையான பயிற்சியை மேற்கொண்டு தான் நம்ம இந்தியாவிலேருந்து எல்லா வீராங்கனைகளும் வீரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக் போட்டிக்கு போயிருக்காங்க. ஸோ கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த முறை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் அதிகப்படியாக இந்தியர்கள் வந்து சாதிப்பாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் கூடிய எல்லா நாடுகளும் பங்கேற்றிருக்காங்க நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு சில நாடுகள் மட்டும் இந்த ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க முடியலை, பங்கேற்க அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாடும் வந்து பார்த்தீங்கன்னா பெலஸ்ராஸ், இந்த ரெண்டு நாடும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உக்ரைன் மீதான போரால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உக்ரைன் மீது போர் ஏற்படுத்திருக்கிறதுனால அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லியாச்சு, ஆனால் போரை வந்து நிறுத்தலை அப்படின்ற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவையும் அந்த பெலஸ்ரஸையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் உக்ரைன்லேருந்து நிறைய வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்க ஆர்வமாக வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், அங்கே வந்து அவங்களுடைய பயிற்சியாளர்களே நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. அதையும் மீறி அங்கே இருக்கக்கூடிய வீராங்கனைகள், மீதம் உள்ள வீராங்கனைகள் வீரர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த போரில் நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வீராங்கனைகள் வீரர்கள் வந்து கலந்துப்பாங்களாம். ஆனால் இப்போது 200க்கும் குறைவான வீரர்கள் தான் உக்ரைன்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்ற தகவலும் இருக்குது. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக் போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒலிம்பிக் போட்டியில் 100 ஆண்டுகளாக இந்தியாவும் கலந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம இந்திய நாடு எவ்வளவு பதக்கங்களை மொத்தமாக வென்றிருக்கு அப்படின்ற தகவலை நாம பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாடு வந்து பார்த்தீங்கன்னா 10 தங்க பதக்கங்கள் தான் வென்றிருக்கு, 9 வெள்ளி பதக்கங்கள், 16 வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக 35 பதக்கங்களை தான் நாம இது வரைக்கும் இந்த ஒலிம்பிக்கில் வென்றிருக்கோம். ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில இருந்து கிட்டத்தட்ட 117 பேர், அதாவது 70 வீரர்களும் 47 வீராங்கனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக நம்ம இந்திய அரசாங்கம் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இந்தியா சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியில் கிட்டத்தட்ட 117 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கலந்துக்க போறாங்க. ஸோ இந்த 117 பேர்ல எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதக்கப்பட்டியலில் இவங்களோட பேர் இடம்பெற போகுதுன்னு நமக்கு தெரியல. ஸோ அந்த 117 பேருக்கும் நம்ம இந்தியாவோட சார்பாக நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வெற்றி பெறணும், நம்ம இந்திய நாடும் வந்து பார்த்தீங்கன்னா தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்களும் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாரோட சப்போர்ட்டும் அந்த 117 பேருக்கும் உண்டு. இது மட்டும் இல்லாமல் இந்த உக்ரைன் வந்து போரால் பாதிக்கப்படுறாங்க. அந்த போரில் பாதிக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய அந்த வீரர்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம். இந்த பாரிஸ் போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் நடக்கக்கூடிய எல்லா போட்டிகளுக்கும் வெற்றி பெறக்கூடிய வீரர்களுக்கு எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா பரிசு தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50,000 அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் 42 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பரிசு தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக தடகள அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல், பளு தூக்குதல், இதுக்கு அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன், இது மூன்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல், இந்த விஷயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் படகு போட்டி இது மாதிரி விஷயத்துல இந்தியா வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த போட்டியெல்லாம் கன்ஃபார்மாக நமக்கு தங்கம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கடுத்து முக்கியமான விஷயமா பார்க்க போகிறது மல்யுத்த டீம். ஸோ மல்யுத்த போட்டியிலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நம்ம இந்திய நாடு வெற்றி பெறும், தங்கப்பதக்கம் வெல்லும் அப்படின்றத அந்த மல்யுத்த டீமுக்கு கோச்சாக இருக்கக்கூடியவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து நாங்கள் தங்கத்தோட தான் திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட 117 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய மக்களோட சார்பாக வந்து நாமெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ஆல் the பெஸ்ட்டாக சொல்லிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்திய வீரர்களும் வீராங்கனைகளும் கண்டிப்பாக வெற்றி பெற்று ஒலிம்பிக் போட்டியில் தங்க பதக்கங்களையும் வெள்ளி பதக்கங்களையும் வாரி குவிக்கணும் அப்படின்ற வாழ்த்துதலோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய இந்திய நாட்டோட வீராங்கனைகளும் வீரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வெற்றி பெறணும், நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமான அடுத்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைட்டாக ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் இந்த தகவலை தெரிஞ்சுப்பாங்க. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.